உங்கள் வாழ்நாளில் கண்டிப்பாக ஒரு முறை வந்து வழிபட வேண்டிய ஒரு ஸ்தலம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, 51 மகாசக்தி பீடங்கள் உருவாக காரணமாக இருந்த ஒரு ஸ்தலம். அது மட்டும் அல்லாமல் இத்தல இறைவனை வழிபட்டால் பிறவா நிலை அடைவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு புராணங்கள் சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் யமபயம் தீர்க்கும் ஒரு ஸ்தலம். இப்படிப்பட்ட பல அற்புதங்கள் மற்றும் அதிசயங்கள் நிறைந்த கருவேலி என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள சற்குணேஸ்வரர் திருக்கோயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்க மக்களே, நான் உங்கள் சரோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு இது போன்ற வீடியோக்களை வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தலத்தினோட மூலவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சற்குணேஸ்வரர். தாயார் வந்து சர்வாங்க நாயகி. தலவிருட்சம் வந்து வில்வ மரம். தீர்த்தம் வந்து யம தீர்த்தம். இந்த கோவிலானது திருநாவுக்கரசரால் தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். 274 தேவார பாடல் பெற்ற சிவாலயங்களில் 126வது தேவார பாடல் பெற்ற தலமாக இக்கோயிலானது விளங்குகிறது. இந்த கோவிலோட தல வரலாறு என்னன்னு பார்ப்போம் வாங்க. சிவபெருமானின் மாமனாரான தட்சன் வந்து ஒரு யாகத்தை நடத்துகிறார். அந்த யாகத்துக்கு தன் மருமகனான சிவபெருமான் வந்து அழைப்பு கொடுக்கவே இல்லை, யாகத்துக்கு வாங்கன்னு. இருந்தாலும் பார்வதி தேவி வந்து அந்த யாகத்துக்கு போகணும்னு ஒரு ஆசை. அதனால் வந்து சிவபெருமான்கிட்ட போய் கேட்குறாங்க, இது மாதிரி நான் யாகத்துக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லும்போது சிவபெருமான் வந்து தடுத்து நிறுத்துறார். பெத்த அப்பாவாக இருந்தாலும் அழைப்பு இல்லைன்னா ஒரு விசேஷத்துக்கு நம்ம போகக்கூடாது அப்படின்னு சொல்லும் பொழுது அதை கேட்காம பார்வதி தேவி அந்த யாகத்தில் போய் கலந்துக்கிறாங்க. அழைப்பில்லாமல் வந்த தன் மகளை தச்சன் என்ன செய்கிறாருன்னா, அனைவரது முன்னிலையில் பார்வதி தேவி வந்து அவமானப்படுத்துகிறாங்க. அந்த அவமானம் தாங்காத பார்வதி தேவி ஹோமம் வளர்த்துவாங்கள, அந்த வளர்த்தக்கூடிய அக்னியில் விழுந்து எரிஞ்சு போகிறாங்க. பார்வதி தேவியின் பிரிவை தாங்க முடியாத சிவபெருமான் யாக குண்டத்திற்கு வந்து அன்னையின் உடலை தோளில் சுமந்து கொண்டு பித்து பிடித்தது போல் ஆடினார். சிவனின் ருத்ர தாண்டவத்தால் ஈரேழு லோகங்களும் அதிர்ந்தன. தேவர்கள் நடுங்கினர். அதனால தேவர்கள் என்ன செய்கிறாருன்னா, நாராயணனை அணுகி சிவபெருமானை சமாதானம் செய்ய வேண்டாங்க. அதனால நாராயணன் என்ன செய்கிறாருன்னா, தன்னுடைய ஆயுதமான சக்கரத்தை ஏவி பார்வதி தேவியின் உடலை சிறு சிறு துண்டுகளாக துண்டாக்கினார். அந்த சிறு சிறு துண்டுகள் மொத்தம் வந்து 51 துண்டுகளாக வெட்டப்பட்டது பார்வதி தேவியின் உடல். அப்படி 51 துண்டுகள் விழுந்த இடங்கள் வந்து ஒவ்வொரு துண்டும் ஒவ்வொரு பீடங்களாக மாறி 51 மகாசக்தி பீடங்கள் உருவாக காரணமாக இருந்த ஸ்தலம் இந்த ஸ்தலம். பின்பு வந்து சிவபெருமானை சமாதானம் செய்கிறாரு. செஞ்சுட்டு அவர்கிட்ட என்ன சொல்றாருன்னா, சிவபெருமான்கிட்ட, உடலை விட்ட பார்வதி தேவி வந்து பூலோகத்தில் பர்வதராஜனின் மகளாக பார்வதி என்ற பெயரில் அவதரிப்பாள். அதன் பின்பு உங்களுக்கு வந்து திருமணம் செய்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான்ட்டு வந்து நாராயணன் சொல்றார். அதன்படி கைலாயத்தில் சிவபார்வதி திருமணம் நடந்ததாக இந்த வரலாறு சொல்லுது. இது அந்த தலத்தின் தல வரலாறு. ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு பெருமை உண்டு. அதே மாதிரி இத்தலத்தின் பெருமை என்னன்னு பார்ப்போம் வாங்க. முப்பிறவியில் ஒரு கெட்டவனுக்கு மகளாக பிறந்த பாவத்திற்காக ஈசன் மனைவியே, அதாவது பார்வதி தேவியே மறுபிறவி எடுக்க வேண்டி வந்தது. அவள், அதாவது பார்வதி தேவி, மறுபிறவியில் இறைவனை அடைந்ததால் பிறவா நிலை பெற்றாள் அப்படின்னு சொல்லிட்டு புராணங்கள் சொல்றது உங்களுக்கு தெரியும். அதே போல இத்தலத்து இறைவனை காண்போருக்கும் மறுபிறவி இல்லை, அதாவது அவர்கள் மீண்டும் ஒரு தாயின் கருவில் உதிக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு புராணங்கள், இந்த தல புராணம் வந்து சொல்லுது. இதனால் தான் இந்த ஊருக்கு வந்து கரு இல்லை என்ற பொருளில் கருவிலி எனப்பட்டது. காலப்போக்கில் கருவேலி என மருவியது. இந்த ஊருக்கு இன்னொரு பொருள் வந்து சொல்கிறாங்க, என்னன்னா கருவுக்கு வேலி அப்படின்னு இன்னொரு பொருள் வந்து இந்த ஊருக்கு இருக்குது. இந்த தலத்தின் முக்கிய பெருமை என்னன்னா, நல்ல குணங்கள் உள்ளவருக்கு அந்த குணங்கள் என்றும் நிலைத்து நிற்கும் என்பதும், தீய குணங்கள் இருந்தால் அது மறைந்துவிடும் என்பதும் ஆகும். எனவே இவ்வூர் இறைவன் சற்குணேஸ்வரர் எனப்படுகிறார். அம்பாள் வந்து சர்வாங்க சுந்தரி என போற்றப்படுகிறார். அதான் இந்த கோவிலோட பெருமை. சரி, இந்த கோவிலோட திருவிழாக்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, மகா சிவராத்திரி, மார்கழி திருவாதிரை, பிரதோஷம் ஆகிய நாட்களில் வந்து இந்த கோவிலானது சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த கோவிலோட திறக்கும் நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, காலை 7 மணி முதல் மதியம் 1 மணி வரைக்கும் திறந்திருக்கும். அதே மாதிரி மாலை 4 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் இந்த கோவிலானது திறக்கப்பட்டிருக்கும். இத்தலத்தின் சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, இங்குள்ள சிவன் வந்து சுயம்பு மூர்த்தியாக வரும் பக்தர்களுக்கு அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். அதே மாதிரி 274 தேவார பாடல் பெற்ற தலங்களில் 126வது தேவார பாடல் பெற்ற தலமாக திருத்தலமானது விளங்குகிறது. இத்திருத்தலத்தின் பிரார்த்தனை, அதாவது வழிபாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, திருமணத்தடை, குழந்தை பாக்கியம் வேண்டி கல்வியில் சிறந்து விளங்க இத்தலத்து இறைவனை வணங்கலாம். இது இந்த கோவிலோட பிரார்த்தனை.
இந்த தலத்தின் அமைப்பு, அதாவது கோவிலோட அமைப்பை வந்து விரைவாக பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து தீர்த்தமான யம தீர்த்தம் இருக்கும். அந்த யம தீர்த்தத்துக்கு நடுவில் வந்து சிவனினோட சிற்பங்கள், அதாவது சிலை இருக்கும். நீங்கள் வந்து வீடியோவில் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் நினைக்கிறேன். ஆனால் நேரில் பார்த்தா ரொம்ப அருமையாக இருக்கும். யம தீர்த்தம் முடிச்சோடனே நேராக வந்து பலிபீடம், நந்தி பகவான், அதுக்கடுத்து 3 நிலை ராஜகோபுரம் இருக்கும். அதை கடந்து போனீங்கன்னா விநாயகர், பாலசுப்ரமணியர், அதாவது முருகன் இருப்பாங்க. அதை கடந்து உள்ளே போனோன்னே உங்களுடைய வலது பக்கத்தில் வந்து நடராஜர் சிலை இருக்கும். அதுக்கப்புறம் நேராக பார்த்தீங்கன்னா பலிபீடம், நந்தி பகவான், மூலவரான சற்குணேஸ்வரர் இருப்பாங்க. அவரை வழிபட்டுட்டு வந்துட்டு திருச்சுற்றில் என்னென்ன தெய்வங்கள் இருக்குதுன்னா அர்த்தநாதீஸ்வரர், நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா, துர்க்கையம்மன், அதே மாதிரி சண்டிகேஸ்வரர் ஆகியோர் வந்து திருச்சுற்றில் இருப்பாங்க. தனி சன்னதியாக விநாயகரும் சண்முக சுப்பிரமணியர், அதாவது முருகப்பெருமான் தன் மனைவிகளான வள்ளி தேவயானுடன் இன்னொரு சன்னதியில் இருப்பாங்க. இதுக்கு இந்த கோயிலில் எப்படி மூலவர் கோயில் இருக்கோ அதே மாதிரி ஒரு அமைப்பு கோவிலுக்கு வலதுபுறம் இருக்கும். அங்கே போய் பார்த்தீங்கன்னா தாயாரான சர்வாங்க சுந்தரி அம்பாள் வந்து அழகான தோற்றத்தில் மொத்தம் 5 அடியில் மிக ஹைட், அதாவது 5 அடி உயரத்தில் வந்து சர்வாங்க சுந்தரி வந்து அழகான வடிவில் காட்சி கொடுப்பார். அவரை வணங்கிட்டு நீங்கள் வெளியே வந்தீங்கன்னா சிரஞ்சீவி ஆஞ்சநேயர் கடைசியில் வழிபட்டுட்டு நீங்கள் வந்து வரலாம். இதுதான் இந்த கோவிலோட அமைப்பு. இந்த கோவிலோட முகவரி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திருவாரூர் மாவட்டம் கருவேலி என்னும் கிராமத்தில் இந்த கோவிலானது அமையப்பட்டுள்ளது. என்னப்பா சிம்பிளாக சொல்லிட்டு அந்த கோவிலுக்கு வரக்கூடிய வழித்தடம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்பகோணத்துலேருந்து நான் சொல்கிறேன். கும்பகோணத்துலேருந்து நாச்சியார் கோவில், நாச்சியார் கோவிலேருந்து எரவாஞ்சேரி போகிற வழியில், எரவாஞ்சேரி போகிற வழியில் கடலங்குடின்னு ஒரு ஊர் வரும். அதாவது கும்பகோணம், கும்பகோணத்துலேருந்து நாச்சியார் கோவில், நாச்சியார் கோவிலேருந்து எரவாஞ்சேரி போகிற வழியில் கடலங்குடி. அந்த ஊர் வந்த உடனே ஒரு 500 மீட்டர்லேயே ஒரு பாலம் வரும். பாலத்துக்கு பக்கத்தாலேயே ஒரு ரோடு லெஃப்டில் கட்டாகும். அந்த ரோட்டை ஆற்ற ஒட்டியே ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த கோவிலானது அமையப்பட்டது கருவேலி. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்னியூர்னு ஒரு ஊர் இருக்கும். அங்கேயும் தேவார பாடல் பெற்ற ஸ்தலம் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து இந்த கோவிலை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் விருப்பப்பட்டவங்க அப்படியே அந்த ரோட்டில் 4 கிலோமீட்டர், அதாவது இந்த கோவிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் போனீங்கன்னா அன்னியூர் வரும். அன்னியூர்லேயும் தேவார பாடல் பெற்ற ஸ்தலம் இருக்குது. நீங்கள் அதையும் போய் வழிபடலாம். சிம்பிளாக சொல்ல போனோன்னா கும்பகோணம், கும்பகோணத்துலேருந்து நாச்சியார் கோவில், நாச்சியார் கோவிலேருந்து கடலங்குடி, கடலங்குடியிலேருந்து லெஃப்ட் கட் பண்ணோம்னா, கடலங்குடிலேருந்து ஒரு 500 மீட்டர்லேயே லெஃப்ட் கட் பண்ணோம்னா ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவிலானது அமையப்பட்டுள்ளது. சரி, இந்த வீடியோ வந்து அனைவருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். கோவில் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் வேணும்னா நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். அது மாதிரி ஏதாச்சும் தப்பாக பேசியிருந்தாவோ ஏதாச்சும் புரியலினாவோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கு வந்து கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். அதே மாதிரி உங்கள் உறவினருக்கோ இல்லை உங்களுக்கோ யாருக்காச்சும் திருமண தடையோ இல்லை குழந்தை பாக்கியம் வேண்டியோ இருந்ததுன்னா இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக வந்துட்டு போங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்வில் ஒரு நல்லது நடக்கும். நான் இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சரோ. நன்றி, வணக்கம்.